சரி மெதுவாக இருங்க, மெதுவாக இருங்களா, நான் கூட ஏறலாம். சரி மெதுவாக மெதுவாக இருங்க, அவசரம் இல்லை, மெதுவாக மெதுவாக இருங்க. இல்லை கரெக்டாக கை டைட்டாக இருக்குல்ல. யார் கூட நீங்கள்? வாடா.
அந்த அந்த சாக்கு பாருங்க, சாக்குல பாருங்கண்ணா. அந்த சாக்கு கலர்லயே இருக்கு, அந்த சாக்கு கலர்லயே இருக்கு இல்லையா?
வணக்கம், நான் உங்கள் snake saga. ஒரு அருமையான ரெஸ்கியூ. இந்த பதிவில் நம்ம எந்த பாம்பு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூனைக்கண் பாம்பு. என்னடா பாம்பு பேரை கேட்டாலும் வந்து வித்தியாசமாக இருக்க இருப்பீங்க. அதாவது பூனைக்கண் என்ற பாம்பு வந்து ஒரு பாம்பு இருக்குது. இந்த பாம்பு எப்படி இருக்கும், அதாவது விஷமுள்ள பாம்பா இது விஷமற்ற பாம்பான்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பாம்பை அருமையாக ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறோம். அதுவும் இரவு நேரத்தில். எப்படின்னா வீட்டுக்குள்ளே ஆள் இருக்கிறாங்க இரவு நேரத்தில். அப்போ வந்து வெளியில் வந்து பார்க்க வீட்டு வாசலில் படியில் அப்படியே படுத்து இருக்குது. ரொம்ப அச்சத்தில் இருந்தாங்க. ஸோ வீட்டுக்குள்ளே வந்த மணிக்கா நம்மளுக்கு போக முன்னாங்க. ஸோ நானும் விரைந்து சென்று இரவு நேரத்தில் விரைந்து சென்று இந்த பாம்பு மீட்டு எடுத்திருக்கிறேன். ஒரு அருமையான ரெஸ்கியூ. ஆனால் வந்து இந்த மாதிரி இடத்தெல்லாம் பாம்புகள் இருக்குது, ரொம்ப கவனமாக இருங்க. இந்த பாம்பு இப்படி தெரிஞ்சுக்கிடுவோம். ஸோ இந்த பாம்பு இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ மூலம் பாருங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி பாம்புகள் பற்றிய விழிப்புணர்வோடு தொடர்ந்து பார்க்கலாம். அதுவும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால யாரோ ஒருத்தருக்காச்சும் ஒரு பயனுள்ள வீடியோ இருக்கும். ஏன்னா வந்து பாம்புகள் பற்றிய நிறையா பேர் தெரியாமல் இருக்காங்க. ஸோ அவங்களும் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். சார் நான் போய் பாம்பு பிடிச்சிட்டு போய்க்கிறேன், ஆண்டி முடிச்சுட்டு கால் பண்ணுறேன், ஓகேவா?
இந்த இந்த பக்கம் இந்த பக்கம்
கீழேயா? எனக்கு ஒன்றும் தெரியலையே.
இந்த
என்ன லாக்கு?
எட்டுமா?
இல்லை, எந்த லாக்கு? கீழேயா?
அது இல்ல, கீழே சாப்பா. சரி, நான் கீழே வர.
கீழே கை போகாது. இல்லை நீங்கள் ஒரு நிமிஷம் இருக்கா, உங்களுக்கு நீங்கள் தாண்டி தான் வரணுமா?
ஆமா.
இருங்க, நான் கை நான் கை வரேன், இருங்க, என் கை போகலாம் பார்ப்போம்.
இல்லை, எனக்கு போக கீழே இந்த இடத்துல இருக்கு, இந்த கொக்கில.
எங்கே இருக்குது?
கை வச்சீங்களா? அதுல கீழே கீழே சாப்பா
இந்த அளவுக்கு சொல்கிறீங்க?
ஆ ஆ அது வராதுண்ணே.
நான் எட்டி பார்க்குறேன்.
இந்த கொஞ்சம் இருக்கு.
ஆமாம், இந்த அளவுக்கு சொல்கிறீங்க.
கொடுங்க, நான் பார்க்குறேன்.
கை ஆ ஆ
இதானா?
அது கீழ, அதுக்கு கீழ.
ஆனால் இருங்கண்ணே, இந்த கம்பி விட்டு
இருங்க இருங்க
அதான் அதான் தூக்குறவங்கள கை.
இந்த கை மாட்டிக்க போகுதுண்ணே.
இருங்க இருங்க தலை.
இல்லை இல்லை, கை மாட்டாத கை. ஆ, எட்டல கை.
நான் ஏறிடுவேன்.
ஏறுங்க அண்டையா. சரி, மெதுவாக இருங்க, மெதுவாக இருங்களா. நான் கூட ஏறலாம். சரி, மெதுவாக மெதுவாக இருங்க, அவசரம் இல்லை. மெதுவாக மெதுவாக இருங்க. இல்லை, கரெக்டாக கை டைட்டாக இருக்குல்ல.
இந்த சாக்கு இருக்குல்ல கரெக்டாக.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அவர் கதை திறந்துருங்க.
நீங்கள் எந்த குரூப் வந்திருக்கு?
ஓ சொல்லியிருந்தீங்களா?
யாரு? சரி, யார் கூட நீங்கள்? வாடா.
நான் நான் இந்த இதை அந்த சாக்கு தான், அந்த சாக்கு தான்.
அந்த சாக்கு அந்த சாக்கு கலர்லயே இருக்கு.
சாக்கு உள்ள பாருங்க,
அந்த சாக்கு கலர்லயே இருக்கு இல்லையா?
இந்த சாக்கு கீழே மேலே சா படிக்கல இருக்கா?
ஆ, அந்த சாக்கு
உள்ள பாருங்க.
அந்த குட்டியா இருக்கு பாருங்க, அந்த சுருண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அது பாருங்க.
சின்ன குட்டி தான்.
இல்லை சின்ன குட்டி தானே, அந்த சுருண்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ
அதில் அதில் சுருண்டு இருக்க மாதிரி இருக்குண்ணே. ஆனால் அந்த பக்கம் உள்ள உள்ள இருக்கு பாருங்க.
இருங்க, பார்த்துக்க பார்த்துக்கிறேன்.
அந்த சாக்கு கலர்லயே இருக்கு.
அந்த சாக்கடையில இருந்துச்சு, அதான் ஏதோ சுருண்டு கிடந்துச்சு. அந்த பக்கம் அந்த பக்கம் இல்லையா?
இந்த பக்கம் இந்த இந்த பக்கம் இது போயிடுச்சு.
அங்கிட்ட என்ன பேசேன்டா.
ஆ
நான் இந்த இருக்கு, நான் இந்த இருக்கு, நான் இந்த
இருக்கா?
இருக்கா?
ரெண்டு இருக்கா?
ஆ, இதான்.
கடைக்குட்டி இதனால ஓடி போட்ட.
ஒன்று ஈஸியாக சமைக்கணும். ம்
இந்த தானே இருக்குது அப்புறமே.
கட்டுறீங்களா அது?
இல்லை இல்லை, இது பூனைக்கண் பாம்பு சொல்லுவாங்க. விஷமில்லாத பாம்பு தான்.
ஆ
ஆமாம், பூனைக்கண் பாம்பு.
விஷம் இருக்கா?
ஆ, இது பாய்சன் கிடையாது.
பாயசம் கிடையாது.
இல்ல இல்ல, வயலு பெட்டி சரி. அதுக்கான அது வந்து
பெட்டி பெட்டிக்குள்ள வந்துருக்கு.
நான் எங்களே யூடியூப்ல
ஓப்பனா இருக்கு.
இல்லை வெளியில எதுவும் வைக்காதீங்க.
ம் இந்த மழை நேரத்துக்கு
குட்டியும் அழகாக இருக்கு.
இதுதான் அன்றைக்கி வீட்டில் எடுத்தது, ஏழு பாம்பு எடுத்தது.
அது உள்ள கதவை திறக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு உள்ளே வந்துருச்சுனாக்கா உள்ளே ஒன்றுமே பண்ண முடியாது.
அது சின்னதா கிடக்கு கண்ணு.
இதான்
என் கையில் வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க.
இந்த பாம்போட புகைப்படத்தை பார்க்கலாம். ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர் தான் வந்து சொன்னார், இந்தமாரி வந்து பாம்புகள் பற்றி தெளிவாக வந்து ஃபோட்டோ காமிச்சு ஸோ க தெரியப்படுத்துங்க அப்படின்னாங்க. ஸோ அவருக்காக இந்த பதிவு.
இந்த மாதிரி வந்து பாம்புகள் இப்படித்தான் இருக்கும். இந்த பாம்போட பெயர் பூனைக்கண் பாம்பு. எப்படி இருந்துச்சுன்னா கண்கள் பார்த்தா பூனைக்கண் மாரி இருக்கும். இந்த பாம்புகள் அதிகமாக இரவு நேரத்தில் இந்த மாதிரி கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்துல இருக்கும். ஒரு பாம்பு இருந்துச்சு அப்படின்னா பக்கத்துலேயே வந்து அது அந்த குடும்பங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடும்ப குட்டி குட்டி பாம்புகள்லாம் வந்து ஒரே மாதிரியாக அருகில் அருகில் இந்த பாம்புகள் பதுங்கியிருக்கும். ஸோ ஏற்கனவே ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு வீட்டில் வீட்டு வாசலில் துளசி செடி பார்த்தீங்களா, துளசி செடியில் இந்த பாம்பு ஒரு ஏழு எட்டு பாம்புகள் ஒரே இடத்துல மாதிரி ரெஸ்கியூ பண்ணியிருந்தோம். வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்காதவங்க பழைய வீடியோக்குள்ளே உள்ளே போய் போய்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த பாம்பு இப்படி தான் இருக்கும். பார்க்க அஜசல் பார்க்க ஒரு சுருட்டை விரியன் பாம்பு பார்த்தீங்களா, இதேமாரி தான் காணப்படும். சுருட்டை விரியன் பாம்பு ரொம்ப சிறுசாக இருக்கும். ஸோ இது பூனைக்கண் பாம்பு. இந்த பாம்பு ஒல்லியாக ரொம்ப லென்த்தாக இருக்கும். ஸோ இந்த பாம்பை பற்றி நம்ம நல்லா அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இரவு நேரத்தில் அந்த பாம்புகள் அதிகமாக வெளியில் வரும். அந்த பாம்பு கடிக்கவே அது கடித்தாலும் எந்த பிரச்சனையும் ஏற்படாது நம்மளுக்கு. ஏன்னா வந்து இது விஷமே அற்ற பக பாம்பு, அதாவது விஷமே இல்லாத பாம்பு தான் இந்த பூனைக்கண் பாம்பு. ஸோ அருமையான விழிப்புணர்வு வீடியோ பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு அனைவரும் ஷேர் பண்ணுங்கள், அனைவரும் பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.